ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோன்னா, நாங்கள் வந்து ஒரு ஆப் டவுன்லோட் பண்ணோம். அதில் வந்து பொருட்கள் வாங்கியிருக்கோம். பொருட்கள் வந்து ரேட்டு ஜாஸ்தி, ஆனால் நம்மளுக்கு கம்மி விலையில் தந்திருக்காங்க. அதை பற்றி தான் உங்களுக்கு சொல்ல போகிறோம். உங்களுக்கும் பிடிச்சிருந்துன்னா நீங்கள் அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி கண்டிப்பாக பொருட்கள் வாங்கிக்கோங்க கம்மி ரேட்டுக்கு. என்னென்ன பொருட்கள் வாங்கியிருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு அதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆப்போட பேர் வந்து ஸ்மித்தன். இதில் எழுதியிருக்கு பாருங்க, ஸ்மித்தன். இந்த ஆப் தான்.
ஸ்மிட்டன்.
இது ஏற்றுனா எப்படின்னா கம்மினா கம்மின்னு சொல்ல முடியாது. அதில் ஒரு காயின் மாதிரி கொடுக்காங்க. காயின் வந்து ஒவ்வொன்றா கொடுக்காங்க. அதில் ஒவ்வொரு பொருளில் நம்மளுக்கு 12 காயின் கொடுத்தாங்களோ, எத்தனை கொடுத்தாங்க?
ஒரு நாளைக்கு 6 காயின், 2 நாளைக்கு 12, அவ்வளோதான்.
2 நாளைக்கு 12 கொடுத்தாங்க. அப்போ நாங்கள் அதை வந்து ஒவ்வொரு பொருளில் ரெண்டு ரெண்டு காயின் அப்படி கொடுத்துரு போட்டிருக்கு. அந்த பொருளை தொட்டு கடைசியில் அது உங்களுக்கு வீடியோவாக அதில் நாங்கள் லாஸ்ட்டில் போடுறோம்.
கடைசியில் காமிக்க எப்படி வாங்கணும்னு.
உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வாங்க. நாங்கள் வந்து இது வந்து உங்களுக்கு ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. இது வந்து நாங்கள் சொந்தமாக இப்போ கண்டுபிடிச்சி வாங்கினது தான். அதனால் உங்களுக்கும் பிடிச்சிருந்தா இந்த மாதிரி செஞ்சு வாங்கிக்கோங்க, கம்மி ரேட்டுக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா. ஓகே, இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். பாப்பா ஓப்பன் பண்ணு. ட்ரை it all. பார்த்தீங்களா, இப்படி ஒரு கார்டு கொடுத்துருக்காங்க. ட்ரை it all அப்படின்ட்டு இதுக்குள்ளே ஒரு கார்டு கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா, ஸ்மித்தன் இருக்குல்ல, இதுதான். இது என்ன கோடாக இருக்கும்?
அது அந்த கோடை ஸ்கேன் பண்ணால் இன்னும் நிறைய பொருள் வரும்ல வாங்குறதுக்கு.
ஓ சரி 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 சரி. எனக்கும் நிறைய விவரங்கள் தெரியாது. நாங்கள் சும்மா தான் வாங்கி வாங்கி இது பண்ணுவோம் பார்த்துக்கோங்க. நீங்களும் பாருங்கள்.
சரி, நாங்கள் என்ன வாங்கணும்னு பார்ப்போமா? ஃபஸ்ட்டு இந்த scent secret tempered
ஃபஸ்ட்டு இந்த scent secret tempered இது வாங்கியிருக்கோம்.
இது வாங்கியிருக்கோம். கடைசியில் ஓப்பன் பண்ணி காமிக்கும்.
இதோட ரேட் வந்து 300 ரூபா போட்டிருந்துச்சு.
300 இல்லை போட்டிருக்கு. ஆனால் நம்ம வந்து வெறும் 295 ரூபாய்க்கு இவ்வளோ பொருட்கள் வாங்கியிருக்கோம்.
தெரியுதா?
ஆ ரேட்டு இந்த இதில் போட்டிருக்கோம், இதில் போட்டிருக்கோம், உள்ளே போட்டிருக்கு.
ஆனால் அதில் உள்ளே போட்டிருந்து இதில் அதான் 7 ரூபாயோ 9 ரூபாயோ போட்டிருக்கு.
அது பர் லீட்டரும்பாங்களா அந்த மாதிரி.
ம் ம்
ஓப்பன் பண்ணலாமா?
பாருங்கள், சென்ட் பாருங்கள்.
அழகாக இருக்கா?
இது வந்து உள்ளே வந்து ரேட் போட்டிருக்கு. அது எதில் போட்டிருக்கு பாருங்க.
இங்கே போட்டிருக்கு. இங்கே நான் காமிக்கலாம் தான்.
இதில் தெரியுதான்னு பாருங்கள். ஆனால் அதில் 300 ரூபா 299 ரூபா போட்டிருக்கு பார்த்தீங்களா?
அதான் 300 ரூபா.
300 ரூபா போட்டிருக்கு. ஆனால் நாங்கள் இந்த இதில் வந்திருக்க பொருள் எல்லாம் சேர்த்து 295 ரூபான்னு வாங்கினோம். ஏன்னா நம்மளுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குதே அப்படி சொல்லிட்டு. பார்ப்போம் என்னென்ன பொருள்லாம் இருக்குதுன்னு பாருங்கள்.
அடுத்து இது வந்து இது கூடவே தந்துட்டாங்க நம்மளுக்கு ஃப்ரீயாக.
டர்மா.
ஃபஸ்ட்டு வாங்கணும்னா ஃப்ரீயாக தருவாங்க ஏதாவது ஒரு பொருள்.
இது சன்ஸ்க்ரீன். இது வந்து டர்மாவில் வர்றது, டர்மா ப்ராடக்ட். இது ஒன்று நாங்கள் செலக்ட் பண்ணணும். 2 காயினுக்கு ஃப்ரீயோ?
இல்லை, இது தந்தாங்க ஃப்ரீயாக அவங்களே.
இது ஃப்ரீயோ? அப்போ அதுதான் செலெக்ஷன் பண்ணணுமோ?
நம்ம மூணு பொருள் நாங்கள் செலெக்ஷன் பண்ணோம், இது ஃப்ரீயாக அது கூடவே தந்தது.
சரி சரி சரி. மொத்தம் 3 பொருள் அதில் செலெக்ஷன் பண்ணி எடுக்கணும். இது வந்து டர்மாவில் ஒரு சன்ஸ்க்ரீன் ஒன்று ஃப்ரீயாக தந்திருக்காங்களாம். சரி சரி, நான் எடுத்தோன்னு நினச்சிட்டேன்.
அடுத்து வந்து இது ஸ்விஸ் பியூட்டியோட லிப் லைனர்.
அடுத்து வந்து இது ஒரு ஸ்விஸ் பியூட்டி இது பேர். இதோட ரேட் வந்து இதில் எழுதியிருக்கு
இதில் வந்து 70 இந்த இருக்கு பாருங்க.
70 ரூபாயா?
இந்த
70 ரூபா, 70 ரூபா. இப்போ அந்த சென்ட்டும் இதை சேர்ந்தே பாருங்கள், நம்மளுக்கு 400 ரூபா விழுது. ஆனால் 295 ரூபாய்க்கு தான் நம்ம வாங்கியிருக்கோம். அப்போ நமக்கு இதுலேயே 100 ரூபா லாபம் கிடச்சிருக்கு பாருங்கள்.
சன்ஸ்க்ரீனும் 100 ரூபா. அதில் இவ்வளோ காசும் இருக்குது.
சன்ஸ்க்ரீன் ஒன்றும் ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்களே, அதே 100 ரூபா போட்டிருக்கு.
நல்லா ஸ்மூத்தாக இப்படி வருது.
நல்லாயிருக்கும், நல்லா கம்பெனிக்குள்ளது. ஆனால் அடுத்தால நெக்ஸ்ட்டு இது லிப் லைனர்.
அடுத்தது வந்து
என்ன இது? சுஸ்டியா Swiss beauty.
Swiss beauty
எனக்கு பேர் சொல்ல வராது. இது வந்து லிப் லைனர். அடுத்தால இது என்னென்னா
period panty
period பேண்டிஸ்னால் ஜட்டி சொல்லுவாங்க. நம்மள மாதிரி தமிழ் ஆளுக்கு தெரியாது.
Pampers மாதிரி இருக்கும்.
பேம்பர்ஸ் மாதிரியே பொம்பளைங்களுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம் பீரியட் டைமில். அது ஒன்று அதில் இருந்துச்சு. ஒன்று தான் கொடுப்பேன்னு சொன்னாங்க, அதனால் ஒன்று தான் இருக்கும்ல.
ஒன்று தான் இருக்குது, ஆனால் 65 ரூபா.
இது 65 ரூபா போட்டிருக்குது. நம்ம இது எல்லாம் சேர்த்து நம்மளுக்கு எவ்வளோ விழுது? 300, 350, 400, 420 ரூபா வருது மொத்த பொருள்.
டைப்பர் மாதிரி இருக்கு பாருங்க.
ஆனால் நம்மளுக்கு 227 95 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. 295 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க.
இந்த பொருளையும் ட்ரை பண்ணி ஒரு நாள் போடுறோம்.
பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது இது? நம்ம பேடு யூஸ் பண்ணுறது மாதிரி ஜட்டி மாதிரி போட்டுக்கலாம் கொடுத்துருக்காங்க. சரி, ஒன்று வாங்கி யூஸ் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி ஒன்று ஆர்டர் போடணுன்ட்டு இருந்தேன். இப்போ இதில் கிடச்சதுனால சரி ஒன்று ட்ரை பண்ணி பார்ப்போம், ட்ரையல் மாதிரி, அப்புறம் நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ கொடுத்துருக்காங்க. சென்ட்லாம் நல்லா மணமாக இருக்குது பார்த்துடுங்க. சென்ட் பார்த்திங்கன்னா நல்லா மணத்து கிடக்குது.
வாசனை இருக்குல்ல.
அடுத்தாப்புல இது வந்து
சன்ஸ்க்ரீன்
சன்ஸ்க்ரீன் வந்து இதுக்குன்னு நிறையா வந்துடக்கூடாது.
நிறையா வந்துருச்சு.
சன்ஸ்க்ரீன் வச்சுருக்கோம்ல, நம்ம போட்டு பார்க்கலாம் சும்மா.
சன்ஸ்க்ரீன்
சன்ஸ்க்ரீனா க்ரீமா? க்ரீம்
ஸ்க்ரீனு க்ரீம் இல்லை.
அப்படியே. அப்போ இது ஒரு ஸ்க்ரீன் மாதிரி, படுதா மாதிரி நம்மளுக்கு, நம்ம முகத்துக்கு ஒரு படுதா, பாதுகாவலர்.
உடனே தொல்லை அப்சர்வ் ஆகுது, ஸ்கின்ல நல்லா அப்சர்வ் ஆகுது.
இது எங்கள் இஷ்டத்துக்காக நாங்கள் வாங்கியிருக்கோம். உங்களுக்கும் சப்போஸ் இது கம்மி ரேட்டு நல்லா கிடச்சிருக்கு அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் வந்து இது பண்ணுங்கள், யூஸ் பண்ணுங்கள் வாங்கி.
இது ஃப்ரீயாக கொடுத்துட்டாங்க நம்மளுக்கு. ஆனால் நிறையா ஆப்ஷன் இருக்கும், கிஃப்ட் ஆப்ஷன்.
இது வந்து ஃப்ரீ தான், ஆனால் 100 ரூபா போட்டிருக்கு ரேட்டு. இந்த 100 ரூபாவும் நம்மளுக்கு ஃப்ரீ தான். அது ஒரு 300 ரூபா, இது ஒரு 65 ரூபா, 69 ரூபா லிப் லைனர். அதுக்கடுத்தாப்புல அந்த பீரியட் பேண்டீன், அது வந்து பேண்டி, அந்த பீரியட் பேண்டி ஒரு 75 ரூபா போட்டிருக்கு.
300 ரூபா சென்ட்டு பேண்டி 75 ரூபா.
அப்போ பாருங்கள், 400 எவ்வளோ வந்திருக்கு, 70 70 140,
சென்ட்டு 300 ரூபா, 500 ரூபா கிட்ட வருது.
500 ரூபாய்க்கு கொஞ்சம் தான் கம்மியாக இருக்குது. அப்போ இது ஒரு 100 ரூபாய்க்குள்ளது.
ஆ ஆ
அப்போ 600 ரூபா பொருள் நம்மளுக்கு வந்து 295 ரூபாய்க்கு தந்திருக்காங்க. லாபம்னு எனக்கு தோணுது. நீங்களும் உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா வாங்கி இப்படி இது வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், கம்மி ரேட்டுக்கு. இது வந்து இப்போ ப்ரொமோஷன் வீடியோவே கிடையாது, அதையும் நான் சொல்லிடுறேன்.
ஆ ஆ சொந்த காசு வாங்கிட்டோம்.
இது வந்து நாங்களாக சொந்தமாக காசில் இது பண்ணது. அந்த வீடியோ உங்களுக்கு எடுத்து லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணி போடுறோம், கண்டிப்பாக பாருங்கள்.
இங்கே பாருங்க, இந்த இதுலேருந்து தான் ஆர்டர் பண்ணோம்.
ஓகே,
இதில் இது டைப் பண்ணலாம், பேக் கேமரா வச்சு காமிக்கும்.
இப்போ வந்து ப்ளே ஸ்டோரில் போய் நம்ம வந்து
ஆப்பை ஏற்றிக்கணும். ஏற்றி முடிச்சு லாகின் அட்ரஸ்லாம் எல்லாமே கேட்கும். அதெல்லாம் கொடுத்துட்டு ஸ்மித்தன் போயிருக்கோங்க. போயிட்டு
ஸ்மித்தன்கிற ஆப் ஏற்றிக்கங்க. ஏற்றிட்டு பார்த்தீங்கன்னா மேலே ஒரு 12 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுதான் அவங்க நம்மளுக்கு விலை கம்மியானதுக்கு ஒரு இதாக கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து அந்த இது லைனாக தொட்டு காமி,
இப்போ பார்த்தீங்கன்னா இல்லை இருக்கா இல்லை எது வேணுமோ தொட்டுக்கலாம். இப்போ நம்ம ஸ்கின் கேர் தொட்டு ஃபேஸ் மாஸ்க் வாங்கணும்னா ஃபேஸ் மாஸ்க் அப்படின்னு நம்பிக்கிட்டிங்கன்னா வந்துடும்.
அதில் பாயிண்ட் இருக்குது பாருங்க, ரெண்டு ரெண்டு பாயிண்ட் போட்டிருப்போம். நம்ம இது வேணுமா எது வேணுமோ தொட்டுக்கணும். கம்மி ரேட்டு கிடைக்கிறது, கம்மி ரேட்டு கிடைக்கிற மொத்தம் 12 பாயிண்ட்டுக்குள்ளே நம்ம செலக்ட் பண்ணணும்.
ஒரு ஒரு இதில் வேறு வேறு பாயிண்ட் வரும்.
செலக்ட் பண்ணியாச்சுன்னா நம்மளுக்கு மொத்தமாக எல்லாம் சேர்த்து 200 சில்லறை கிடைக்கும். ஆனால் விலை கூட தான் இருக்கும் அந்த பொருட்கள் வந்து.
இப்போ ட்ரை it அமுக்குனீங்கன்னா இல்லை விழுந்துரும். இப்போ நான் எது வேணுமோ அதை எடுத்து வெளியே போய் எடுத்துக்கலாம். நீங்கள் நான் இப்போ சும்மா ஒரே பொருளே உங்களுக்கு போட்டு காமிக்க பாருங்கள். ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒரு பாயிண்ட் வேறு வேறு வரும். ஆனால் நீங்கள் இந்த பாயிண்ட்டுக்குள்ளே தான் வாங்கணும், எது வாங்குறதா இருந்தாலும்.
12க்குள்ளே தான் வாங்கணும், அதுக்கு மேலே வாங்கக்கூடாது. அப்படி மேலே வாங்குறோன்னா நம்ம எக்ஸ்ட்ரா பே பண்ணி வாங்குற மாதிரி தான் இருக்கும். 2 நாள் கழித்து தான் அந்த இது ஆப் ஏற்றி 2 நாள் கழித்து தான் அந்த 12 பாயிண்ட் அதில் மேலே கொடுப்பாங்க, பார்த்துக்கோங்க.
முதல் நாள் வந்து ஒரு பாயிண்ட் தான் கிடைக்கும். இப்போ கொடுத்துட்டிங்கன்னா எல்லாம் 12 பாயிண்ட்டும் யூஸ் பண்ண பிறகு கோ டு காட்டுன்னு வரும். கோ டு காட்டு அமுக்கினீங்கன்னா இதில் வந்துடும். இப்படி இதில்
இப்போ ரெண்டு ரெண்டாக நான் போட்டு பார்த்தீங்களா, 6 பாயிண்ட் நான் வந்திருக்கு. அப்புறம் இன்னொரு 6 பாயிண்ட் நம்ம செலக்ட் பண்ணால் 12 பாயிண்ட்டு ஃபுல்லாயிரும். அதுக்கு நம்ம இந்த ஒரே பொருளை இப்போ சும்மா உங்களுக்கு பேருக்கு தான் காமிச்சிருக்கேன். நீங்கள் என்னென்ன பொருள் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். மேலே அதில் வந்துச்சுல அவனுக்கு பார்த்தீங்களா, மேக்கப் கிட்ஸு அது இதுன்னு ஒவ்வொன்றா வரும். அந்த மாதிரி நீங்கள் என்ன பொருள் வேணுமோ,
நீங்கள் அந்த ஆப்பை ஃபஸ்ட்டு டைம் டவுன்லோட் பண்ணும்போது கிஃப்ட் வந்துடுவாங்க. இங்கே மேலே இருக்கும். இப்போ நாங்கள் ரெண்டாவது டைம் இது பண்ணுறதுனால இதில்
இப்போ 100 ரூவா எங்களுக்கு ஒரு 100 ரூவாய்க்கு கிஃப்ட் மாதிரி தந்தாங்களோ அந்த மாதிரி தருவாங்க.
இப்போது ப்ளேஸ் ஆர்டர் கொடுத்துட்டு இந்த மாதிரி வந்துடும்.
நீங்கள்
இதில் நீங்கள் அட்ரஸ்ஸு, நம்பர் எல்லாம் கேட்பாங்க. எல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் ப்ரொசீட் கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் அந்த இது வரும். அதில் முன்னாடி மீஷோவில் எப்படி நம்ம ஆர்டர் பண்ணுறோம், அந்த மட்டும் இதிலே ஆர்டர் பண்ணுறோம்.
ஆமாம், அட்ரஸ் கொடுத்து ஃபோன் நம்பர் கொடுத்து செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எப்படினாலும் ஆர்டர் கொடுக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா அதுக்கப்புறம் திருப்பி நீங்கள் இதில் ஆர்டர் பண்ணுவீங்க அப்படிங்கிற ஒரு இதுக்காக தான் இதில் இப்போ இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்களும் சீக்கிரம் இதை ட்ரை பண்ணி பார்க்கணுன்னா பாருங்கள். அதுக்காக தான் இந்த வீடியோ.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றபடி உங்களுக்கு இந்த பொருள் வேணும்னா நீங்கள் அதில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அவ்வளோதான். Okay, bye.